படூர் ஷ்ரத்தா சி பி எஸ் இ பள்ளியில் மாணவ மாணவியரின் உற்பத்தி பொருட்கள் விற்பனை திருவிழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த படூர் ஊராட்சியில் இயங்கி வரும் ஷ்ரத்தா சி பி எஸ் இ பள்ளியில் ஆண்டுதோறும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியரின் கைவண்ணத்தில் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், விளையாட்டு மற்றும் விற்பனைக்காக கொண்டு வரும் கைவினைப் பொருட்கள் அனைத்தையும் பெற்றோர்கள் முன்னிலையில் விற்பனை செய்து அதில் வரும் வருமானத்தை அரசு பள்ளிக்கு ஏதேனும் ஒரு பொருளை நினைவு பரிசாக வழங்கி வருகிறோம். அதேபோன்று இந்த ஆண்டும் எங்கள் பள்ளியில் பயிலும் நான்காம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியரின் கைகளால் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், விளையாட்டு மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்பனை செய்யும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவியரின் பெற்றோர்கள் சக மாணவர்கள் தயாரித்த உணவுப் பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்களை விலை கொடுத்து வாங்கினர். அதில் உற்பத்தி செலவு போக மீதமுள்ள பணத்தை மொத்தமாக அரசு பள்ளி அல்லது அரசு மருத்துவமனைக்கு தேவையான ஏதாவது ஒரு உபயோகமான பொருட்கள் வழங்குவோம் என பள்ளியின் முதல்வர் தெரிவித்தார். இதனால் மாணவ மாணவியர்களுக்கு கொடுக்கும் எண்ணம் வரும். அத்துடன் வியாபார நுணுக்கமும் தெரிந்து கொள்வார்கள் என பள்ளியின் முதல்வர் தெரிவித்தார்.